வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் முருகா போற்றி. வீட்டில் வேல் அபிஷேகம் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதலில் வேலை நீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு பால் கொண்டு அபிஷேகம் செய்துவிட்டு மீண்டும் நீர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்புறம் சந்தனம் குங்குமம் கொண்டு பொட்டு வைத்து கொள்ளலாம். செவ்வரளி பூவை சிறிதளவு வைத்துக்கொண்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிவிடலாம். பிறகு சிறிதளவு கற்கண்டு நைவேத்தியமாக வைத்து கொள்ளலாம். இப்படி தைப்பூசத்தன்று வேல் பூஜை செய்வதால் கல்வி மேன்மை பெறும், தோஷங்கள் நீங்கும், வாழ்வில் வெற்றி உண்டாகும். இன்றைக்கு தைப்பூச திருநாள் பற்றியும் அதன் நன்மைகள் பற்றியும் மற்றும் சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான ஒரு நாளாகும். முருக பக்தர்கள் 48 நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் பத்திய உணவுகளை மட்டும் சாப்பிட்டு மாலை போட்டுக்கொள்வார்கள். அப்புறம் தைப்பூச திருநாளில் பழனி மலைக்கு பாத யாத்திரை மேற்கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். தைப்பூச திருநாள் தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள்தான் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டில் 24ஆம் தேதி தைப்பூச திருவிழா வருகிறது. 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருவதாலும் பௌர்ணமியாக இருப்பதாலும் குரு பகவானுக்கும் உகந்த நாளாகும். தைப்பூசம் எதனால் கொண்டாடப்படுகிறது என்றால், அசுரர்களை வதம் செய்வதற்காக பார்வதி தேவியும் சிவபெருமானும் முருகப்பெருமானுக்கு அவர்களுடைய சக்திகளை எல்லாம் செலுத்தி ஓர் வேலை கொடுத்தார்கள். அந்த வேல் மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த வேல் கொண்டு முருகப்பெருமான் அசுரர்களை வதம் செய்தார். அந்த வேலை முருகப்பெருமான் பெற்றுக்கொண்ட நாள்தான் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்கிறதோ அதேபோல் அவர் வைத்திருக்கும் அந்த அற்புதமான வேலுக்கும் மிக சக்தி உள்ளது. அதனால்தான் வேலை அழகு குத்தி கொள்கிறார்கள் பக்தர்கள். தைப்பூச திருநாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் சாமி ரூமை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் இருந்தால் பால், பன்னீர் இவைகளை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு செவ்வரளி பூவை கொண்டு அலங்காரம் செய்யலாம். முருகப்பெருமானின் சிலையும் வேலும் இல்லாதவர்கள் முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை வைத்து செவ்வரளி மாலை சூட்டி வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக ஒரு டம்ளர் பால், 2 வாழைப்பழங்களை வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் அல்லது பருப்பு பாயாசம் வைத்து வழிபடலாம். முதலில் சாமி ரூமில் 2 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். பிறகு தீப தூபங்களை காட்டி பூஜை செய்ய வேண்டும். இந்த நாளில் நமக்கு தெரிந்த முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். கந்த சஷ்டியை பாராயணம் செய்யலாம். வேல்மாறல் படிக்கலாம். திருப்புகழை பாடலாம். இப்படி ஏதாவது நமக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முடிந்தவரை இந்த நாளில் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்த்துவிட்டு மௌன விரதம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பாகும். பிறகு மாலை நேரத்தில் அருகில் உள்ள முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இதனால் என்ன புண்ணியம் என்று கேட்டால் முருகப்பெருமானின் பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கும். நமக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கிறதோ அத்தனையும் முருகப்பெருமானிடம் மனப்பூர்வமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த தைப்பூச திருநாளுக்குள் நடக்கும். முருகப்பெருமானை வணங்கினால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அத்தனை காரியங்களும் கண்டிப்பாக நடக்கும். முருகர் ஒரு நாளும் தன் பக்தர்களை கைவிட மாட்டார். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வணங்கி எல்லாவித வளங்களையும் நலங்களையும் கிடைக்க நானும் முருகப்பெருமானை வணங்கிக் கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி. Bye friends.
இத்தோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends. மேலும் அடுத்த வீடியோவில் சந்தித்த வரை அல்தன் bye from Fun City Kids FCT. Bye friends, வேட்டு ஒன் டே.